அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தத்சஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சியதே. அஞ்சனாகர்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். குருவினுடைய பரிபூரண ஆசீர்வாதம் மே மாதத்திலிருந்து எல்லா ஆசி எல்லா ராசிகளுக்கும் கிடைக்கப் போகுது. ஏன்னா மே மாதம் மே மாதம் வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு மாதமாக சுபக்கிரகமான குருவானவர் உள்ள வரார். இந்த குரு உள்ளே வரும்பொழுது எந்த மாதிரியான மாற்றங்களை எல்லாம் தரப்போகிறார் அப்படிங்கிற விஷயங்கள் தான் நல்லா இப்போ இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். எப்பயுமே குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்ததா வந்தது அப்படின்னா நம்ம அந்த ப பலன்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து பஞ்சம் இருக்காது. யூடியூப்பை திறந்தால் ஏதாவது ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பலன்களுடைய இது அமைப்பு வந்து பெருசாக போய்கிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவை பற்றி பேசுகிறதுக்கு எல்லாம் ஏதோ ஒரு வகையில் அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தெரிந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் பரிகாரங்கள், பலன்கள் எதை எப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த குருவானவர் என்ன செய்வார், என்ன பண்ண போகிறார், வரக்கூடிய குரு வந்து எப்படி இருக்கார், எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார், ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கொடுப்பார், நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். ஆனால் இப்போ வரக்கூடிய குரு வந்து அதிரடி ஆட்டமாக வருவார்னு சொல்லி சொல்லலாம். அது ஜென்ம குருவில் வராரு. ரிஷபத்தில் வந்து வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு குருவானவர் எப்படி இருப்பார், ஸோ அவர்களுக்கு இந்த எந்த அமைப்பை கொடுக்கும், இது ரிஷபராசிக்கு தானா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஆனால் அந்த குரு வரும்பொழுது ரிஷபத்துக்கு வரக்கூடிய குரு எந்த மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுத்து பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகள் யாருங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா குருவானவர் எந்த மாதிரியான பலன்களை யாருக்கு எப்படி செய்வாருங்கிற சீக்கிரட்டாக கடைசியில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய இடமாற்றம் வந்து அனைத்து ராசிகளுக்குமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பிளெஸிங்ஸை கொடுப்பாரு. ஒரு சில பேருக்கு வந்து இவருடைய இடமாற்றம் கண்டிப்பாக வந்து அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அமைப்பு அப்படி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குரு வந்துச்சுன்னா அப்படின்னா தான் மட்டும்தான் இதை ஒரு சேஞ்சஸ் கொடுப்பார். அப்போ எல்லாருக்கும் எல்லா அந்த மாற்றத்தை கொடுத்து விடுகிறாரா, எல்லாத்தையும் மாற்றிடுறாரா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அப்போ குரு எப்போ வருவார், குரு எப்போ வருவார்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. குரு வந்தால் வரட்டும், வராட்டினா போகட்டும், உங்களுடைய ஜாதகத்தில் குரு எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் அப்படிங்கிறத நான் பலமுறை எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்கிறது தான். உங்கள் சுய ஜாதகத்தில் குருவானவர் எப்படி இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், தடுக்கிறாரா, முடக்கிறாரா, கெடுக்கிறாரா, மறைந்திருக்காரா, நீச்சத்தில் இருக்காரா, எந்த மாதிரியான அமைப்பில் இருக்கார், தோஷத்தை பெற்றிருக்காரா, தோஷத்தில் எல்லாம் வெளியே வந்து எல்லா அமைப்புகளிலும் அவருடைய பார்வை எப்படி இருக்குது, இதெல்லாம் அலசி ஆராய்ந்து தான் கண்டிப்பாக குரு பகவானுடைய அருளை நீங்கள் பெற முடியும். நவகிரகங்களை வந்து பார்த்திங்கன்னா சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா குருவை பற்றி ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக சொல்கிறேன். குருவுக்கு வந்து ரெண்டு தன்மை உண்டு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கெடுக்க மாட்டார். குருவினுடைய அமைப்பு எப்பவுமே கெடுக்காது. ஆனால் அந்த கர்ம பதிவு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நிறைய கஷ்டங்களையும் கொடுப்பார். அதனால் அழிச்சிட மாட்டார். நல்லா புரிஞ்சுங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா குரு இருக்கிற இடத்த விட பார்க்கக்கூடிய தன்மைக்கு தான் பலம் ஜாஸ்தி. குரு பார்க்க கோடி நன்மை. ஸோ இது ரெண்டு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. குரு பகவான் வந்து ஒரு ராசியில் வந்து உச்சம் பெற்றார் அப்படின்னா அனைத்து விதமான யோகங்களையும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரத்தினுடைய அமைப்பு. அப்போ குருவானவர் எதுக்கு வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய விஷயம், செல்வம், செழிப்பு, வாழ்க்கை எல்லாத்தையுமே அமைதியான ஒரு வாழ்க்கை, சுபத்துவமான ஒரு வாழ்க்கை எல்லாம் குறிக்கக்கூடியது குரு தான். ஸோ குரு பகவான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றக்கூடிய அமைப்பு. அப்போ மேஷராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்துக்குள்ளே வரும் பொழுது மே ஒன்றாம் தேதி ரிஷபத்துக்குள்ளே வருவார். குரு பகவானுடைய இடமாற்றம் வந்து கண்டிப்பாக எல்லா அமைப்புகளுக்கும் நல்ல மாற்றத்தை உண்டு. அப்போ அனைத்து ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். முதல் இடத்தம் அப்படின்னா மேஷராசி. இந்த மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசியில் ரெண்டாம் வீட்டில் பயணம் செய்ய இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு இந்த மேஷம் ரெண்டாம் வீடுங்கிறது வந்து பார்க்கும் பொழுது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய அந்த வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் முடிச்சு கொடுப்பாரு. நிதி நிலைமையில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்லாம் வந்து முடிச்சு கொடுப்பார். ஏன்னா ரெண்டுங்கிறது குடும்பம், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடியது. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிகரித்து கொடுப்பாரு. பேச்சு திறமை, அதாவது ஒரு விஷயத்தை முடிக்காமல் ரொம்ப தடுமாறிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நான் இன்டர்வியூஸு அதெல்லாம் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சூழ்நிலைகள் மாறும். வேலை செய்யக்கூடிய இடத்துல முன்னேற்றம், வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சம்பள உயர்வு, வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு, வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு இந்த குருவால். அடுத்தது வந்து விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசியில் ஏதாவது, அதாவது ஏழாவது அமைப்பில் வரும்பொழுது இந்த ஏழாங்கிறது ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. அப்போ இந்த நாள் வரைக்கும் மேரேஜில் இருந்த அந்த சிக்கல்கள், தடைகள் எல்லாம் நீங்கும். மற்றவர்களிடத்தில் மரியாதையை அதிகப்படுத்தி கொடுப்பார். வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். கூட்டுத்தொழில் முயற்சிகள் நல்ல வெற்றி தரும். நிதி ரீதியாக இருக்கக்கூடிய ஏற்பட்ட அந்த சிக்கல்கள் எல்லாம் குறையும். அதே மாதிரி பணவரவில் எந்த ஒரு தாக்கமும் கண்டிப்பாக உங்களுக்கு பெருசாக இருக்குது, அதனால் பயப்பட வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பாக ஹைக்கு, ப்ரமோஷன், சம்பள உயர்வு, பதவி உயர்வு கண்டிப்பாக எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக அடுத்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. உங்கள் ராசியில் தான் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உள்ளே வரார். குரு உங்கள் ராசியில் முதல் வீட்டில் குரு பகவான் செல்கின்ற காரணத்தால் உங்களுக்கு வந்து நல்ல காலகட்டம் அமையப்போகுது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறப்போகுது. வேலைக்கான பணிகள் உங்களுக்கு சாதகமான முடிவடையும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு முடிச்சு கொடுத்துருவார். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள், நிதி நிலைமையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம், குடும்ப உறுப்பினருடைய தேவைகளை எல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு, திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த சிக்கல்கள் எல்லாம் எல்லாமே நீங்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் விரைவில் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நவபஞ்சம யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த யோகம் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பாராத நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணவரவுகள்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தைகளால் மகிழ்ச்சி, இது மாதிரி எல்லாத்தையுமே உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபத்துக்கு ஜென்ம குருவாக வர்றதுனால ரிஷபத்துக்கு வந்து குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இந்த ராசி மாற்றத்தால் நல்லது செய்வார் அப்படின்னு எதிர்பார்த்தாலுமே கூட இந்த ரிஷபம், இந்த மிருகசீரிஷம் இந்த மாதிரிலாம் வந்து வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதகமாக தான் வேலை செய்வார். ஏன்னா இதில் இன்னொரு மாற்றம் உண்டு. ஏன்னா குரு சாபத்தை வாங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியும் வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த குருவானவர் நல்லது பண்ணுறாரா செய் கெட்டது செய்கிறாரா அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்பி சொல்கிறேன். பொதுவான விதிகளும் உண்டு குருவுக்கு. அதே மாதிரி குரு இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய இடம், அவர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை செய்யக்கூடிய அமைப்பில் அவர் இருக்கார் அப்படிங்கிறத அவருடைய இருக்கக்கூடிய இடத்தை வைத்துத்தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர நான் சொல்கிறத வச்சியோ அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய அமைப்பை வைத்தியோ கண்டிப்பாக முடிவு பண்ணாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்காரோ அதை எப்படி எடுத்து செல்கின்றாரோ அதை பொறுத்துத்தான் உங்களுக்கு குரு பகவான் இருப்பார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், எதனோட தொடர்பு பெற்று இருக்கார், ஸோ அதை தடுக்கிறாரா, முடக்கிறாரா, கொடுக்குறாரா, இப்படிலாம் தெரிஞ்சால்தான் இந்த குரு பலனுக்கு உண்டான முழு பலனையும் உங்கள்கிட்ட நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். வெறுமனே நீங்கள் வந்து பலன்கள், ஏன்னா அந்த இடங்கள் மாறும் பொழுது அதற்குண்டான பலன்களை தான் எல்லாரும் சொல்கிறாங்களே தவிர உங்கள் ஜாதகத்தில் உள்ள பலன்கள் இல்லை அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஜஸ்டிஸ் தான், ஒரு கணிப்பு தான். ஆனால் அது உண்மையாலுமே அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகம் தான் முடிவு பண்ணும். ஸோ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முழு பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் ஸோ கீழ்கண்ட நம்பர்களுக்கு தெளிவாக நீங்கள் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் டீட்டெயிலை தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பதிவில் சுவாரஸ்யமான பயிற்சியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம. மூணு ராசிகளுக்கு அதிரடி காட்டக்கூடிய அமைப்பில் குரு பகவான் உள்ளவரார்.